வணக்கம். உடலின் பல்வேறு நோய்களை வராமல் தடுத்திட வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் இருக்கிறது கண்டிப்பாக அவசியம். முருங்கை இலை, முருங்கை காம்பு, முருங்கை பூ, முருங்கை பட்டை, முருங்கை பிசின், முருங்கைக்காய், முருங்கை விதைன்னு ஒவ்வொன்றும் அற்புதமான தனித்துவமான நன்மைகளை கொண்டிருக்கு. இந்த முருங்கை இலையிலிருந்து தயாரிக்கப்படுற முருங்கை பொடியை எப்படி சாப்பிட்றது, அதன் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முருங்கை இலையை காம்பு நீக்கி பூக்கள் எல்லாம் தனியாக பிரித்து இலையை நிழலில் உலர்த்தி எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா வெயிலில் படாமல் வெள்ளை துணியில் இலையை பரப்பி அதன் மேல் மற்றொரு துணியை மூடி உலர விடணும். நன்றாக உலர்ந்ததும் மிக்சியில் அரைத்து அதை சலிச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா வெயில் படாமல் ஒரு நாள் உலர வச்சு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து பதப்படுத்தி வச்சுக்கணும். இதை வந்து நம்ம இரண்டு மூன்று மாதங்கள் வரைக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா vitamin A, vitamin B one, vitamin B two, vitamin B three, vitamin C, calcium, potassium, இரும்பு, மெக்னீசியம், பாஸ்பரஸ்னு அத்தனை சத்துக்களும் இதில் இருக்குது. இவற்றில் கொ கொழுப்பு இல்லை, தீங்கு விளைவிக்கிற கொலஸ்ட்ரால் சுத்தமாகவே இல்லை. முருங்கை இலை பொடியை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் இளஞ்சூடான வெந்நீரில் கால் அல்லது அரை டீஸ்பூன் அளவுக்கு முருங்கை இலை பொடியை கலந்து காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கலாம். வளரும் குழந்தைகள் அப்படின்னா அவங்களுக்கு தேனில் முருங்கை இலை பொடியை குழைச்சி கொடுக்கலாம். அதே மாதிரி ஒரு டம்ளர் நீரை கொதிக்க வச்சு அரை டீஸ்பூன் முருங்கை இலை பொடி சேர்த்து தேநீராக்கி குடிக்கலாம். வடிகட்ட வேண்டியதில்லை. சுவைக்கு வேணுமானால் தேன் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். தயிரில் முருங்கை இலை பொடியை சேர்த்து சாப்பிடலாம். ரசம் தயாரிக்கும் போது ரசத்தை கொதித்து கொதிச்சு இறக்குற நிலையில் ஒரு டீஸ்பூன் முருங்கை இலை பொடி தூவி இறக்கலாம். சூப் செய்யும் போது முருங்கை இலை பொடியை சேர்த்துக்கலாம். சூடான உதிரான சாதத்தில் முருங்கை இலை பொடி, கொஞ்சமாக உப்பு, தேவைக்கு நெய், அப்புறமா கொஞ்சமாக மிளகு சேர்த்து நம்ம சாப்பிடலாம். இந்த முருங்கை இலை பொடியின் நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடிமா வீக்கத்தை குறைக்குது, கல்லீரல் பிரச்சனையை தடுக்குது, புற்றுநோய் அபாயத்தை குறைக்குது, வயிற்று நோய்களுக்கு தீர்வளிக்குது, பாக்டீரியல் தொற்றுக்கு சிகிச்சை அளிக்குது, ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அறிகுறி கட்டுப்படுறதுக்கு உதவி செய்யுது, இதய கோளாறுகளை தடுக்குது, நீரிழிவுக்கு மருந்தாகுது, ஆஸ்துமா அறிகுறியை குறைக்குது, சிறுநீரக கல் அறிகுறி இல்லாமல் போகுது, உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது, கண் பார்வை பிரச்சனைகளை தடுக்குது, இரைப்பை புண்கள் மற்றும் இரைப்பை புற்றுநோயை உண்டு செய்யும் பாக்டீரியாக்கள் மற்றும் பூஞ்சைக்கு எதிராக இவை பயனுள்ளதாக இருக்கும். முருங்கை இலை பொடியை தினசரி எவ்வளவு வரைக்கும் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தினசரி அளவில் நாள் ஒன்றுக்கு எழுபது கிராம் அளவு முருங்கை இலை பொடி அல்லது பதினோரு டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டீஸ்பூனோட நம்ம நிறுத்திக்கிறது போதுமானது. நம்ம தினமும் முருங்கை இலை பொடியை எடுத்துக்கிறதுனால நம்முடைய உடம்புக்கு ஆற்றல் கிடைக்கும். காலையில் காஃபி அல்லது டீ குடிக்கிறதுக்கு பதிலாக மு முருங்கை இலை பொடியை தண்ணீரில் கலந்து குடிக்கலாம். இதனால் அதிக ஆற்றலை பெற முடியும். இரத்தத்தில் ஆக்சிஜனை கொண்டு செல்லும் செயல்முறைக்கு உதவுறதுனால நம்மளோட உடல் சோர்வை தடுத்து முருங்கை இலையில் காணப்படும் உயிரியல் ரீதியாக செயல்படும் சேர்மங்கள் புற்றுநோய்க்கு எதிராக போராட உதவுது. இதில் இருக்கிற ஃப்ளேவனாய்டுகள், ஃபீனாலிக்ஸ், கரோட்டினாய்டுகள், அஸ்கார்பிக் அமிலம் ஆகியவை உடம்புல இருக்கிற ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடும். நாள்பட்ட நோய்களான இதய நோய், நீரிழிவு நோய், புற்றுநோய்களை தடுக்கிறதுக்கு உதவும். முருங்கை இலை பொடி செரும் செரிமானத்தை தூண்டக்கூடியது. குடல் நுண்ணுயிரிகளை ஆதரிக்கிறதுனால குடல் செயல்பாட்டை மேம்படுத்துது. அதே மாதிரி முருங்கை இலையில காணப்படுற சேர்மங்கள் கல்லீரல் செல்களை பாதுகாக்குது. இதில் படியும் கொழுப்பை குறைத்து கொழுப்பை உடைக்கும் புரதங்களுடைய செயல்பாட்டை மேம்படுத்துது. முருங்கை இலை பொடியில் காணப்படும் வைட்டமின் இ, பீட்டா கரோட்டின் போன்ற ஆக்சிஜனேற்றிகள் வயதான தோற்றத்திற்கு எதிராக செயல்படுறதுனால தினமும் ஒரு ஸ்பூன் முருங்கை இலை பொடியை சாப்பிட்றதுனால சரும ஆரோக்கியம் மேம்படும். அது மட்டும் இல்லாமல் தினமும் முருங்கை இலை பொடியை எடுத்துக்கும் போது முடி நமக்கு ரொம்பவுமே ஆரோக்கியத்துடன் அடர்த்தியாக வளரும். ஆனால் எதுவுமே ஒரு இரண்டு மூன்று நாட்கள் எடுக்கும்போது பலன் தராது. நம்ம அன்றாடம் இதை பழக்கத்தில் கொண்டு வரணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.